Hi hello, vlog with Rifa today with Rifa என்னன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்பெஷல் ரெசிபி தான். இது வந்து முஸ்லீம்ஸில் எல்லாருமே ஒரு ஸ்பெஷலான டேயில் தான் இதெல்லாம் செய்வாங்க அதிகமாக. ஸோ இதோட நேம் வந்து பராசப்பம். இந்த பராசப்பம் செய்கிறது ரொம்பவே ஈஸி. ஸோ எப்போவுமே நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஆப்பமாவு தான் இதுக்கு நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த ஆப்பமாவு பேட்டரில் தேங்காய், பச்சை மிளகா, பெருஞ்சீரகம், வெங்காயம், மஞ்சத்தூள், இதுதான் நம்ம ஆட் பண்ண போகிற திங்ஸ். முதல்ல தேங்காய் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டு, அப்படி இல்லைன்னா நம்ம திருவி கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அந்த தேங்காய் கூட பச்சை மிளகா, பெருஞ்சீரகம், வெங்காயம் ஒரு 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 பிக் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிட்டாலே போதும். அந்த வெங்காயத்தை எடுத்துகிட்டு அதையும் கட் பண்ணி அதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம ஆப்பு மாவை எடுத்துக்கிட்டு அது கூட சீனி நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன், அப்புறம் உப்பு, அதை நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட் அதில் போட போகிறோம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறம் ஒரு முட்டை நம்ம ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி முட்டை ஆட் பண்ணல. ஸோ நம்ம முட்டையை போட்டுக்கிட்டால் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு முட்டை எடுத்துக்கிட்டு அப்புறமா கொஞ்சமாக கலராக இருக்கிறதுக்காக மஞ்சத்தூள் போடுறோம். இதுதான் இந்த ஆப்பத்துக்கே அந்த கலர் கொடுக்குறதுக்காக உள்ள ஒரு ஐட்டம். ஸோ மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை எடுத்து வச்சு தோசைக்கல்லை நல்லா சூடான அப்புறம் எண்ணெயை தடவி தோசைக்கல்லை ரெடி பண்ணிடலாம். இப்போது நம்ம ஆப்ப மாவை எடுத்து ஊற்றி நல்லா ஆப்பம் மாதிரி ரவுண்டாக ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போது அந்த ஆப்பத்தை சுற்றி எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3 மினிட்ஸ் நல்லா மூடி வச்சதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணால் நல்லாவே நம்ம திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்ட அப்புறம் ஒரு 2 நிமிஷம் வச்சு நம்ம எடுத்தால் நல்லா அழகாக கலர்ஃபுல்லான சாஃப்டான ஆப்பம் ரெடி ஆகிடும். இது கூட சைட் டிஷ்ஷாக கோழியானோ இறைச்சானோ இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம இதுக்கு சைட் டிஷ்ஷாக புதினா சட்னி தான் செஞ்சுருக்கோம். அதுவும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். சட்னி ஐட்டம் எல்லாமே வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி நம்மளோட டின்னர் பராசாப்பம் வித் புதினா சட்னி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.